அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒப்பற்றவளும் சிறந்து திகழும் அழகியும் பச்சை நிற வடிவானவளுமான பார்வதி தேவி முன்பே ஈன்றருளிய முருகப்பெருமானே என்று அருணகிரிநாதர் கேட்கின்றார். இதையே தான் அபிராமி அந்தாதியிலும் அம்பாளின் அழகை பற்றி சொல்லும் பொழுது அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி என்று கூறுகிறது. எவருக்குமே இணையில்லாத அழகு திருமேனியை உடையவள் என்கிறார் அபிராமி பட்டர். அப்பேற்பட்ட பார்வதி தேவியின் துணை நமக்கு இருக்கும் பொழுது நமக்கு ஏற்பட்ட துன்பங்களைக் கண்டு மனமே ஏன் துவண்டு போகிறாய்? நம் துன்பங்களை களைவதற்காகவே முன்னதாகவே முருகனை நமக்காக அளித்திருக்கிறாள். அவனை பற்றிக்கொள்வோமே. அந்த முருகன் நம்மை காக்க எப்படி வருவார் என்று அருணகிரிநாதர் சொல்கிறார். பரந்து விரிந்த இந்த பூமியானது பற்றி எரிகின்ற அளவுக்கு, கிரௌஞ்ச மலை நெறிந்து தூளாகிற அளவுக்கு வேகமாக வரக்கூடிய மயிலில் வருபவனே என்று சொல்கின்றார். அவர் வரக்கூடிய மயிலின் வேகத்தை விவரிக்கின்றார். உலகத்தையே இதோ ஒரு நொடியில் சுற்றி வருகிறேன் என்று மயிலின் மீது ஏறி உலகத்தை சுற்றி வந்தவர் என்றால் அந்த மயில் எத்தனை வேகத்தில் செல்லும் என்று தெரிகிறது. மயில் வேகம் மட்டுமா? அவருடைய வேலின் வேகத்தை அருணகிரிநாதர் சொல்லும் பொழுது 7 கடல்களும் கொந்தளிக்க அசுரர்களை கொன்று அவர்களின் உயிரை உணவாக கொண்டு போரில் வென்ற வேலை ஆயுதமாக கொண்டவனே என்று சொல்கின்றார். தேவர்களும் முனிவர்களும் வணங்கி துதிக்கின்ற புலியூர் என்னும் சிதம்பரத்தில் நடனம் செய்கின்ற பெருமாளே, நான் இந்த பிறவி எடுத்தது போதும், இனிமேலும் நான் பிறவாமல் இருக்க எனக்கு வரம் தா என்று கேட்க வந்தவர் எப்படி கேட்கிறார்? 7 கடல்களின் கரையிலுள்ள மணலையெல்லாம் கூட எண்ணி பார்த்து விடலாம். ஆனால் முருகா, அதைவிட அளவுக்கு அதிகமானது என்னுடைய துன்பங்கள் நிறைந்த பிறவிகள். அவ்வளோ பிறவிகள் எடுத்திருக்கோம். 7 கடலோட மணலை கூட எண்ணிடலாம். ஆனால் நான் எடுத்த பிறவியை எண்ண முடியலையே முருகா. பிறவிகள் தோறும் துன்பங்கள் துவண்டு துவண்டு நலிந்து போன இந்த உடலும் உயிரும் இனி உனக்கே அடைக்கலம். உன்னை சரணடைந்து விட்டேன். இனிமேலும் பிறப்பெடுத்து உடலை விட என்னால் முடியாதப்பா. கழுகும் நரியும் சாப்பிட்டு இந்த உடலை பிரித்து பதம் பார்த்தது, நெருப்பு எரித்து மண்ணில் புதைத்து நொந்து போய்விட்டேன். பிரம்மாவும் யமனும் திரும்ப திரும்ப பிறக்க வைத்தும் இறக்க வைத்தும் சோர்ந்து போயிட்டாங்க. மாணிக்கவாசகர் சொல்லுகிறார், எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் என்று.
என்னால் எத்தனை பேருக்கு சிரமம், அதுக்கு பேசாமல் இனி என்னை படைக்காமலேயே இருந்துடு என்று அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். என் கடமை இனி உன்னை அடைக்கலம் போகிறது தவிர வேறில்லை. இனியும் உனது அருளை பெறாமல் இந்த உயிரை விட என்னால் முடியாது. என்னை ஆட்கொள்வது உனது கடன் அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டு கடைசி அவர் என்ன சொல்றாருன்னா, அடிமையாக இருந்து நான் தொண்டு செய்வது உன்னிடம் அடிமை பூணுவதற்குத்தான். அதனால் நீ விரைந்து வந்து உன் திருவடிகளை தந்து எனக்கு பிறவாத வரம் தர வேண்டும். ஐயனே, காரைக்கால் அம்மையார் கேட்கின்றாரே, ஐயனே இனி பிறக்காமல் இருக்க வேண்டும், அப்படியே பிறந்தால் உன்னை மறவாமல் இருக்க வேண்டும் என்று. ஆனால் எங்கள் அருணகிரிநாதர் எனக்கு பிறவா வர வேண்டும், இனி பிறவியே வேண்டாம் என்று கேட்கின்றார். பாடல் இது. ஏழு கடல் மணலை அளவிடின் அதிக எனதிடற் பிறவி அவதாரம். இனியுனதபயம் எனதுயிர் உடலும் இனி உடல் விடுக முடியாது. கழுகொடு நரியும் எரி புவி மரளி கமலனும் மிகவும் அயர்வானார். கடனுனதபயம் அடிமையுன் அடிமை கடிகி உன் அடிகள் தருவாயே. விழுத்திகள் அழகி மரகத வடிவில் விமலி முன் அருளு முருகோனே. விரிதளமெறிய குலகிரி நெறிய விசை பெருமயிலில் வருவோனே. ஏழு கடல் குமுற அவுணர்கள் உயிரை இறை கொழுமயிலை உடையோனே. இமையவர் முனிவர் பரவிய புலியூர் இனில் நடவருவும் பெருமாளே. இமையவர் முனிவர் பரவிய புலியூரில் இனில் நடமருவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.